Hi friends, school விட்டு வர குழந்தைங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஹெல்த்தியாக 4 விதமான ஸ்நாக் ரெசிபி பார்க்க போகிறோங்க. எல்லாமே சிம்பிளாக ஈஸியாகவும் செஞ்சிடலாம். டீ போடுற நேரத்தில் கடகடன் வேலையும் முடிஞ்சிடும். வீட்லேயே நம்ம குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்த திருப்தியும் இருக்குங்க. இப்போ செஞ்சுருக்கிற எல்லா ரெசிபிஸையும் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், இல்லை டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அண்ட் சிம்பிளான இந்த ரவை வடையை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ரவை வடை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் பேன்ல 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதே கப்பில் தான் ரவையையும் அளந்தெடுக்க போறேன். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 இன்ச் இஞ்சியை நல்லா பொடியா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகாய நல்லா சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். விதைய வந்து எடுத்துட்டேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே அரைக்கை அளவுக்கு மல்லித்தலையை நல்லா பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சூடான உடனே இதோடவே 1 கப் அளவுக்கு ரவையை ஆட் பண்ணிக்கலாம். நான் வறுக்காத ரவை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வறுத்த ரவை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வெள்ளை ரவை தான் எடுத்திருக்கேன். வெள்ளை ரவைக்கு பதிலாக நீங்கள் சம்பா ரவையும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. ரவை ஒரு முக்கால் வேக்காடுக்கு நம்மளுக்கு வெந்து வந்துடும். இப்போ பாருங்க, நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு பேன்ல ஒட்டாம இந்த மாதிரி வரணும். இப்போ நல்லா கலந்துட்டேன். தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி இந்த மாதிரி பேன்ல ஒட்டாம நம்ம ரவையை சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை அணைச்சிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி கலந்து எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வடையை ஈஸியா தட்டி எடுக்கிறதுக்கு வரும். இப்போ இது இருக்கட்டும். நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறி வந்ததுக்கு அப்புறமா வடையை தட்டி எடுத்துக்கலாம். ஆறி வரக்குள்ள நம்ம ரவை பார்த்தீங்கன்னா நல்லா ஆறி வந்துருச்சு. இதை அப்படியே ஒரு வாட்டி எடுத்து விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நம்ம மாவு பிசைகிற மாதிரி ஈஸியாவே வரும் பிசையறதுக்கு. உங்களுக்கு கையில பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருந்தா நீங்க கையில லைட்டா ஆயில் தடவிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்ப நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேன். இப்ப கையில நல்லா ஆயில் தடவிட்டு தேவையான சைஸுக்கு வடையை தட்டி எடுத்துக்கலாம். மீடியமான சைஸுக்கு உருண்டைகள் உருட்டி நான் வடை தட்டி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப்ல வேணாலும் நீங்க தட்டிக்கலாம். நான் உளுந்து வடை ஷேப்ல தட்டிக்கிறேன். இப்ப இந்த மாதிரி கையில உருட்டி நடுவுல வச்சு தட்டிக்கலாங்க. தட்டிட்டு நடுவுல சின்னதா ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். கையில ஒட்டிட்டு வர மாதிரி இருந்தா நீங்க எண்ணெய் தடவிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாம வரும். அவ்வளவுதான். இப்ப நான் வடை ஷேப்க்கு நீட்டா தட்டி வச்சுட்டேன். இப்ப எல்லா ரவையையும் இது போலவே தட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்ப எல்லா ரவையும் இது போல தட்டி எடுத்து வச்சுட்டேன். இருக்கட்டும். நம்ம வடை பொரிக்கிறதுக்காக பேன்ல ஆயில் சூடு பண்ணிருக்கேங்க. நல்லா ஹை ஃப்ளேம்ல ஆயில் சூடு படுத்திக்கோங்க.
ஒவ்வொரு வடையையும் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ ஆயிலில் சேர்த்துட்டேன். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சே பொரிச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. இப்போ பேன் கொள்கிற அளவுக்கு நான் ஒரு 6 வடையை சேர்த்துருக்கேன். போட்ட உடனே திருப்பி விடாமல் ஒரு 2லேருந்து 3 செகண்ட் கழிச்சு மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு வடை நல்லா செவக்கிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா செவந்ததுக்கு அப்புறம் வெளியே எடுத்தீங்கன்னா தான் நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ள நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ பாருங்க, நம்ம வடையை நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல வந்துருச்சு. பார்க்கறக்கு அழகா உளுந்து வடை மாதிரியே இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கலர் வந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். ஆயிலோட சலசலப்பெல்லாமும் அடங்கிடுச்சு. நான் வெளியே எடுத்துட்டேன். ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான இன்ஸ்டன்ட் ரவா வடை சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. பிச்சு காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியா மேலே இருக்கு, உள்ள எவ்வளோ நல்லா சாஃப்டா இருக்குன்னு. சட்னியோட வச்சு சாப்பிடவும் டீயோட வச்சு சாப்பிடவும் செம்ம டேஸ்டா இருக்கும். நீங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்குங்க. இப்போ இந்த இன்ஸ்டன்ட் ஸ்நாக்கை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்காக ஃபர்ஸ்ட் மிக்சி ஜார்ல 1 கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கிறேன். நான் நைலான் ஜவ்வரிசி எடுக்கல, மாவு ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். ஜவ்வரிசியை சேர்த்து நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாங்க. இப்ப ஜவ்வரிசிய நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துட்டேன். இதோடவே அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். எந்த கப்ல ஜவ்வரிசி எடுக்கிறோமோ அதே கப்ல வேர்க்கடலையுமே எடுத்துக்கோங்க. 1 இன்ச் இஞ்சியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா நைஸா அரைச்சுக்கலாங்க. இப்ப பாருங்க, இந்த மாதிரி நைஸா அரைச்சிட்டு வந்துட்டேன். உங்களால எந்த அளவுக்கு ஃபைனா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சுக்கோங்க. இப்ப இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல்ல எந்த கப்ல ஜவ்வரிசி அளந்தமோ அதே கப்ல 1 கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். அவலை ஒரு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் லேசான அவல் தான் சேர்த்திருந்தேன். 2 வாட்டி வாஷ் பண்ணும் போதே நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்க. நீங்க கெட்டி அவலா இருந்தா ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சுட்டு தண்ணியை வடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப அவலோட நம்ம அரைச்சு வச்சிருக்கிற ஜவ்வரிசி வேர்க்கடலை பவுடரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோடவே 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். எந்த கப்ல ஜவ்வரிசி அளந்தனோ அதே கப்ல தான் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் எடுத்துருக்கு. 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா புளிச்ச தயிரா இருந்தா இன்னுமே டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. இப்ப நல்லா ஃபுல்லா தயிர் சேர்த்து இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்ப இதோடவே 1 கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வடை மாதிரி தட்டி நம்ம ஆயில்ல போட்டு பொரிச்சு எடுக்க போறோம். அந்த அளவுக்கு வர மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமா தேவைப்பட்டாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா தண்ணி சேர்த்து வடை மாதிரி தட்டி போடுற மாதிரி பக்குவத்துக்கு நீங்க மாவு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப நான் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து பாருங்க நல்லா கலந்துட்டேன். இப்ப நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு ரெஸ்ட் விட்டுறலாங்க.
நல்லா ஊறி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் போல மூடி வச்சிருந்தேன். இப்ப பாருங்க, நம்ம ஜவ்வரிசியில எல்லாம் தண்ணி நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா கெட்டியாயிருக்கு. நல்லா கலந்துட்டு இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலைய சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவுக்கு மல்லித்தலைய சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நம்ம வடை மாவு எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே போல பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப கெட்டியா இருக்கிற மாதிரி இருந்தா கொஞ்சமா தண்ணி தெளிச்சு விட்டு நீங்க மாவை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்ப நல்லா இந்த மாதிரி கலந்துட்டேன். கொஞ்சமா ஆயில கையில தடவிட்டு தேவையான சைஸ்க்கு உருண்டை பிடிச்சு வடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். நான் வடை மாதிரி தட்டிக்கிறேன். நீங்க சிலிண்டர் ஷேப்லயோ இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஷேப்லயோ நீங்க தட்டி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான சைஸுக்கு நான் அந்த மாதிரி உருண்டைகள் மாதிரி செஞ்சுட்டு அழகா உள்ளங்கையில வச்சு தட்டி எடுத்தோம்னா ஈஸியா வடை மாதிரி வந்துருங்க. அவ்வளவுதான். இப்ப நான் இந்த மாதிரி வடை மாதிரி தட்டிட்டேன். மீதி இருக்கிற மாவையும் இது போலவே தட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி அழகா தட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம ஆயில்ல பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆயில்ல பொரிக்கிறதுக்காக பேன்ல ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். நல்லா ஹை ஃப்ளேம்ல ஆயில் சூடுபடுத்திக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற எல்லா மாவையும் உள்ள சேர்த்துக்கலாம். நம்ம பேன் எந்த அளவுக்கு கொள்ளுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம தட்டி வச்சிருக்கிற உருண்டைகளை ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு மெதுவா திருப்பி விட்டுக்கலாம். உடனே திருப்பினீங்கன்னா அடியில ஒட்டி பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ அப்படியே மெதுவா திருப்பி விட்டுக்கிறேன். நல்லா ஃப்ரை ஆகணுங்க. நல்லா ப்ரௌன் கலர் வரணும். நமக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தாதான் உள்ள இருக்கிற மாவெல்லாமும் நல்லா வெந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா கிறிஸ்பியா கிடைக்கும். இப்ப மெதுவா அப்படியே திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு விட்டுறலாம். இப்ப பாருங்க, நம்மளோட இன்ஸ்டன்டான ஜவ்வரிசி வடை சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளவுதான். இப்ப இந்த அளவுக்கு கலர் வந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துடலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மேல நல்லா கிறிஸ்பியா இருக்குங்க, உள்ள நல்லா சாஃப்டா இருக்கும். இப்ப நான் வெளியே எடுத்துட்டேன். மீதி இருக்கிற வடையையும் இதே போலவே தட்டி நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டியான இன்ஸ்டன்ட் ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சுங்க. டீ டைம்க்கு ஒரு பெஸ்ட் ஸ்நாக்கா இருக்கும். டீ நல்லா இருக்கும். உங்களுக்கு டீப் ஃப்ரை பண்ண விருப்பம் இல்லைன்னா தோசை தவால ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி நீங்க வந்து சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. சொரக்காய் தட்டை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நான் இந்த மாதிரி ஒரு முழு சொரக்காய் எடுத்திருக்கேன். இதுல பாதி அளவுக்கு மட்டும் நம்ம தட்டைக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்ப சொரக்காயை கட் பண்ணிட்டேன். மேல இருக்கிற தோலை ஃபுல்லாவே க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. சொரக்காவை துருவி எடுத்துக்கலாம். உள்ள இருக்கிற அந்த விதை பகுதியை மட்டும் விட்டுட்டு மேல இருக்கிற சதையை மட்டும் நல்லா துருவிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாவே கிரேட்டர் வச்சு நான் துருவிட்டேன். சொரக்காய் தண்ணி காய்ங்கிறனால நல்லா தண்ணி விடும். நான் விதை பகுதியை மட்டும் வெளியே எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம துருவின சொரக்காயை இந்த பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இப்போ இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கை வச்சு அழுத்தி கலந்து விட்டுருங்க. அப்பதான் சொரக்காயில இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியில வரும். இப்போ இதோடவே ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவை பாதி அளவுக்கு ஃபர்ஸ்ட் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா கெட்டியான மாவா நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். பாதி அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்ப மீதி இருக்கிற அரிசி மாவையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். கையில ஒட்டாம சப்பாத்தி மாவு மாதிரி நம்மளுக்கு வரணும். அந்த அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. இப்ப பாருங்க, மாவை நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டேன். கையில எடுத்து உருட்டி பார்க்கும்போது அழகா இந்த மாதிரி நம்மளுக்கு உருட்டுறக்கு வரணும். மாவு ரெடி ஆயிடுச்சு. சொரக்காய் தட்டைய தட்டி எடுத்துக்கலாங்க. பட்டர் ஷீட் எடுத்திருக்கேன். ஒரு பாலித்தீன் கவரோ இல்லைன்னா பட்டர் ஷீட்லயோ தட்டையை தட்டிக்கலாம். பட்டர் ஷீட்ல கொஞ்சமா ஆயில் தடவிக்கலாம். இப்ப நம்ம உருட்டி வச்சிருக்கிற உருண்டைய கையில நல்லா எண்ணெய் தடவிட்டு தட்டிக்கலாங்க. உங்களால எவ்வளவு சன்னமா தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு சன்னமா தட்டிக்கோங்க. இப்ப நான் இந்த மாதிரி ஓரளவுக்கு சன்னமா தட்டிட்டேன். இப்ப தட்டி வச்சிருக்கிற சொரக்காய் தட்டையை நம்ம ஆயில்ல போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு ஈஸியாவே வரும் இந்த மாதிரி தட்டி எடுக்கிறதுக்கு. தட்டையை பொரிக்கிறதுக்கு ஹை ஃப்ளேம்ல ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு சூடுபடுத்திக்கோங்க. ஆயிலும் நல்லா சூடா இருக்கணும். போட்டோன்னா பொரியற மாதிரி இருக்கிற ஆயில் சூடுபடுத்திக்கோங்க. இப்போ நம்ம உள்ள தட்டையை சேர்த்துக்கலாம். பேன் கொள்ற அளவுக்கு தட்டையை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு 4 தட்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம் கொண்டு போய் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம தட்டையை சேர்க்கும் போது ஆயில் ஹை ஃப்ளேம்ல இருக்கணும். போட்டதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா தட்டை செவக்கிற அளவுக்கு பொரிச்சுக்கலாங்க. நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு பொரிச்சுக்கலாம். போட்ட உடனே திருப்பி விடாம ஒரு 2 செகண்ட் கழிச்சு மெதுவா திருப்பி விட்டுக்கலாங்க. இப்ப பாருங்க, நம்மளோட சொரக்காய் தட்டை சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கி நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியா ரெடி ஆயிருக்கு. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். இப்போ வெளியே எடுத்துட்றேன். இப்போ மீதி இருக்கிற தட்டையும் இது போலவே பொரிச்சு எடுத்துக்கலாங்க. தட்டையை சேர்த்து ஒரு 2 செகண்ட் கழிச்சு மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வெளியே எடுத்துடலாம். ரொம்பவே கிறிஸ்பியா, டேஸ்டியா, ஹெல்த்தியா, இன்ஸ்டன்டான சொரக்காய் தட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இன்ஸ்டன்ட்டாக ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும்னா இந்த ஸ்நாக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம காயில செஞ்சுருக்கோங்கிறது டிஃப்ரெண்ட் தெரியவே தெரியாதுங்க. டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டீ போடுற நேரத்தில் சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த சொரக்காய் தட்டையை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆலு கேரட் பைட்ஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. 150 கிராம் அளவுக்கு கேரட்டு, 150 கிராம் அளவு இருக்கிற மாதிரி உருளைக்கிழங்க தோல் சீவி நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேங்க. உங்க தேவைக்கான அளவுக்கு நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற கேரட்டை உருளைக்கிழங்கையும் நல்லா கிரேட்டர்ல துருவி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி துருவி சேர்க்கும் போது தான் கரெக்டா இருக்கும். அதனால கிரேட்டர்ல நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்கிற உருளைக்கிழங்கு கேரட் மொத்தத்தையுமே நான் வந்து துருவி எடுத்துட்டேன். இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாத்திக்கலாங்க. உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் அப்படியே மாத்திட்டேன். இதோடவே ஒரு பச்சை மிளகாவை சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நறுக்கின கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. நறுக்கின புதினா தழை சேர்த்துக்கலாம். புதினா சேர்க்கறனால வாசம் நல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாயும் ஆட் பண்ணியிருக்கோம். மிளகாத்தூள் வந்து உங்க தேவைக்கான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு பச்சை மிளகாயை அவாய்ட் பண்ணிட்டு மிளகாத்தூள் மட்டும் போட்டு கூட நீங்க பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. கால் கப் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு கேரட்ல இருந்தே நல்லா தண்ணி விடும். அதோடவே நல்லா நம்ம சேர்த்திருக்கிற மாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். ஒன்னா நல்லா பைண்ட் ஆயிடுச்சு. இன்னுமே கொஞ்சம் தண்ணியா இருக்கிறனால நான் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணியா இருக்கிற மாதிரி இருந்தா நீங்க அரிசி மாவோ கார்ன்ஃபிளவர் மாவோ கூட வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா பிசைஞ்சிட்டேன். எந்த அளவுக்கு கெட்டியா பிசைஞ்சிருக்கேன்னு பாருங்க. இந்த கன்சிஸ்டன்சில ரெடி பண்ணோம்னா தான் நம்ம ஆயில்ல போட்டு பொரிச்சு எடுக்கும் போது நமக்கு ஆலு பைட்ஸ் வந்து பிரியாம இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவுல கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு சிலிண்டர் ஷேப்ல நீட்ட வாக்குல ரெடி பண்ணிக்க போறேன். நீங்க வேணும்னா கட்லட் ஷேப்லயோ இல்ல வடை ஷேப்லயோ கூட தட்டி போட்டுக்கலாங்க. நான் இந்த மாதிரி குட்டியா ஒரு சிலிண்டர் ஷேப் ரெடி பண்ணிக்க போறேன். இப்போ நம்ம எடுத்திருக்கிற மாவை லைட்டா வந்து ரெண்டு கையிலையும் வச்சு நல்லா அழகா தட்டி எடுத்துக்கலாம், ஷேப் பண்ணிக்கலாம். கையில் லைட்டாக ஆயில் தடவிட்டு ஷேப் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பிசு பிசுன்னு ஒட்டாமல் இருக்கும். இப்போ இதே போலவே மீதி இருக்கிறதையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே இதே போல் நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன் பாருங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம கேரட் ஆலு பைட்ஸை ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்காக பேன்ல ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு ஆயில் சூடுபடுத்தியிருக்கேங்க. நம்ம போட்டு பொரிச்சு எடுக்கும் போது மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு பைட்ஸையும் உள்ள வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாவே நான் சேர்த்துட்டேன். உங்களுக்கு டீப் ஃப்ரை பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்க ஷாலோ ஃப்ரை பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. நம்ம உருளைக்கிழங்கு கேரட்டை ராவா தான் துருவி சேர்த்துருக்கோம். அதனால டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது இன்னுமே நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா வெந்தும் கிடைக்கும். இப்போ போட்டுட்டு உடனே திருப்பி விடாம ஒரு செகண்ட் கழிச்சு அப்படியே மெதுவா திருப்பி விட்டுக்கலாங்க.
பாருங்க, மெதுவாக அப்படியே திருப்பி விட்டுக்கிறேன். எல்லா சைடுமே நல்லா வேகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா திருப்பி திருப்பி வேக வச்சுக்கோங்க. மாவும் சேர்த்துருக்கிறனால ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா மேலெல்லாம் கலர் வந்துடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே மெதுவாக ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேங்க. அப்படியே மெதுவாக திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், ஆயிலோட சலசலப்புலாம் அடங்கிடுச்சு. நம்மளோட ஆலு கேரட் பைட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்துருச்சு, வெளியே எடுத்துடலாம். மீதி இருக்கிறதையும் இதே போல் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான ஆலு கேரட் பைட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம ஹெல்த்தியான ரெசிபி, குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக இதே போலவே நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி ஆலு கேரட் பைட்ஸை வீட்டில் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம ஆலு பைட்ஸோட சாஸ் வச்சு சாப்பிட சூப்பரா இருக்கும். மேலே நல்ல கிறிஸ்பியாவும் உள்ள நல்ல சாஃப்டாவும் இருக்குங்க. சாப்பிட ரொம்பவே எம்மியா இருக்கும். நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.